Hi friends, welcome to our channel. நம்ம வந்து பார்த்திங்கன்னா நேற்று குரூப் டூ டூ ஏவுக்கான அஃபிஷியல் ஆன்சர் கீ வீட்டிலேருந்தே யூடியூப்பில் வந்து நம்ம நிறைய வீடியோஸ் பார்த்துட்ருப்போம். ஸோ இந்த கொஷின்ஸுக்கெல்லாம் நீங்கள் ஆன்சர் key chalange பண்ணுங்கள், உங்களுக்கு வந்து மார்க் கொடுப்பாங்க மார்க் கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரி. ஸோ அதில் சிலது சரியாகவும் இருக்கும், தவறாகவும் இருக்கும். எந்த மாதிரியான கேள்விகளுக்கு நீங்கள் வந்து ஆன்சர் key chalange பண்ணிங்கன்னா உங்களுக்கு சரியான பதில், ஐ மீன் வந்து அதுக்கு உங்களுக்கு மார்க் கிடைக்கும், எந்த கேள்விகளுக்கு மார்க் கிடைக்காது அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். சரியா? கீர்த்தனை டேஸ் வகைகளுள் ஒன்றாகும். இந்த கேள்வியை பாருங்களேன். கீர்த்தனை டேஸ் வகைகளுள் ஒன்றாகும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கொஷின் கொடுத்துருக்காங்க. அஃபிஷியல் கீழே வந்து என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆன்சர் வந்து சிற்றிலக்கியம் அப்படின்னு இருக்குது. ஸோ கீர்த்தனை அப்படிங்கிறது வந்து பக்தி இலக்கியத்தை சேர்ந்ததாக தான் இருக்கும். சரியா? இது வந்து எப்படி நான் சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இதுக்கு யாராவது நீங்கள் பக்தி இலக்கியம் அப்படின்னு போட்டிருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து கிளைம் பண்ணுங்கள், உங்களுக்கு வந்து இதுக்கான சரியான மார்க் கிடைக்கும். பாருங்கள், ஒன் செகண்ட் பாருங்கள். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த கீர்த்தனை அப்படிங்கிறது ஓரியன்டாக புக்கில் எங்கே இருக்குது அப்படின்னு தெரியல அப்படின்னு கன்ஃபியூஸ் ஆகிட்டு இருந்தாங்க. ஸோ அட்லீஸ்ட் நம்ம வந்து கூகுள்லையாவது இதுக்கான மீனிங் என்ன அப்படின்னு நம்ம சர்ச் பண்ணி பார்க்கலான்னு நான் பார்த்தேன். அப்போ வந்து பார்த்திங்கன்னா இது வந்து கிளர்ச்சிக்கல் இசைக்கு ஏற்ப வழங்கப்படுறது. அதாவது கீர்த்தனை அப்படின்னா என்ன, அதுக்கான என்ன அந்த வேர்டுக்கு வந்து என்ன மீனிங் அப்படின்னா பாருங்கள், இங்கே கொடுத்துருக்காங்க. கீர்த்தனா என்பது பொதுவாக பக்தி பாடல்களாக வார்த்தைகளை உச்சரித்தல் என்ற பொருளில் பாடுதல் என்று பொருள்படும். ஸோ கீர்த்தனை அப்படிங்கிறது வந்து என்ன அப்படின்னா பக்தி பாடல்களாக, ஸோ பக்தி பாடல்களுக்காக கொண்டு வரப்பட்டது தான் இந்த கீர்த்தனைகள். சரியா? ஸோ அப்படி பார்க்கும்போது நமக்கு இது பக்தி இலக்கியம் அப்படிங்கிறது தான் சரியாக இருக்கும். சரியா? இந்த அதுக்கும் இன்னொரு எக்ஸாம்பிள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றாறு வகை சிற்றிலக்கியங்கள் பார்த்தீங்கன்னா நமக்கு பழைய tenth standard old book or else eleventh twelfth பழைய புக்கில் டென்த்து லெவன்த்து டுவெல்த்து இந்த மூணு புக்கில் ஏதோ ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தாறு வகை சிற்றிலக்கியங்களுமே கொடுத்துருப்பாங்க என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ குரோமில் போட்டு பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு தெரியும் தொண்ணூற்றாறு வகை சிற்றிலக்கியங்களில் இந்த கீர்த்தனை அப்படிங்கிறது கிடையாது. ஸோ சிற்றிலக்கிய வகை அப்படின்னு கொடுத்துருக்கிறது கண்டிப்பாக தவறு. ஏன்னா சிற்றிலக்கியங்கள் தொண்ணூத்தாறுன்னு தெரியும், அந்த தொண்ணூற்றி ஆறில் பார்த்தீங்கன்னா நமக்கு சிற்றிலக்கிய வகையில் இல்லை. சரியா? சிற்றிலக்கிய வகைகள் அந்த தொண்ணூத்தாறு சிற்றிலக்கிய வகையில் கீர்த்தனை அப்படின்னு சொல்லக்கூடிய வகை இல்லை. ஸோ நீங்கள் அதை கிளைம் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஆன்சர் கிடைக்கும். நெக்ஸ்ட் கொஷின் போகலாம். ஸோ இந்த கேள்வியை பாருங்கள். தெம்மாங்கு அப்படிங்கிறது வந்து பிரித்து எழுதுனா தென்கூட்டல் பாங்கு அப்படின்னு இதுக்கு வந்து உங்களுக்கு ஆன்சர் வரும், உங்களுக்கு மார்க் கொடுப்பாங்கன்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ இதுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா உங்களுக்கு கிடைக்காது. ஏன் அப்படின்னா தேன் கூட்டல் பாங்கு அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மருவி மருவி தான் தெம்மாங்காக மாறி இருந்தது. சரியா? தெம்மாங்கு அப்படிங்கிறது வந்து ஒரு ப்ராக்கெட்டில் ஸ்கூல் புக்கில் பார்த்தீங்கன்னா தென் பாங்கு அப்படின்னு பக்கத்தில் எழுதியிருப்பாங்களே தவிர அந்த தென் கூட்டல் பாங்குன்னு அந்த இடத்துல கொடுத்துருக்க மாட்டாங்க. அந்த தென் பாங்கு அப்படிங்கிறதே வந்து தேன் பாங்கு அப்படிங்கிறதுலேருந்து தான் வந்தது. ஸோ இதுக்கு சரியான ஆன்சர் தென் பாங்கு தான். தென் கூட்டல் சாரி தென் தெம்மாங்கு அப்படிங்கிறத பிரித்து எழுதும்போது நமக்கு வரக்கூடியது தேன் கூட்டல் பாங்கு தான். இதுக்கு தென் பாங்கு அப்படிங்கிறது வந்து ஆன்சர் கிடையாது. ஸோ நான் வந்து எதுக்கு சரியாக இருக்கும் எதுக்கு தவறாக இருக்கும் அப்படிங்கிறது ரெண்டுமே சொல்லிட்டு வரேன். சரியா? மேடை பேச்சு எத்தனை நடைகள் கொண்டதாக அமைக்கப்பட்டிருக்குன்னு கொடுத்துருக்காங்க இல்லையா? இது வந்து பார்த்திங்கன்னா ஓல்டு டென்த்து புக்கில் இருக்குது கண்டிப்பாகவே. சரியா? மேடை பேச்சு பொறுத்த வரைக்கும் மூன்று வகை: எடுத்தல், தொடுத்தல், முடித்தல் அப்படின்னு சொல்லிட்டு மூன்று வகையாக அந்த மேடை பேச்சை வந்து நடை கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஸோ இதுக்கு வந்து நீங்கள் வந்து கிளைம் பண்ணிங்கன்னா உங்களுக்கு மார்க் கிடைக்கும். சரியா? நெக்ஸ்ட் கேள்வி பாருங்கள், யாழின் வகைகள் யாவை அப்படின்னு கேட்டிருக்காங்க இல்லையா? யாழின் வகைகள் வந்து ஏழு அப்படிங்கிறது சரியானது. ஸோ இதை வந்து நான் எப்படி சொல்கிறேன் அப்படின்னா, சிலப்பதிகாரத்தில் கூட வந்து யாழின் வகைகள் ஏழு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறதா நமக்கு வந்து புக்கில் கொடுத்துருப்பாங்க. சரியா? யாழின் வகைகள் எத்தனைன்னு நீங்கள் குரோமில் போட்டு பார்த்தாலும் ஏழு இருக்கும். சரியா? புக்லையும் இருக்குது இது. இதுக்கும் உங்களுக்கு ஏழுன்னு யாராவது எழுதிருந்தீங்கன்னா கிளைம் பண்ணிக்கோங்க. அடுத்து பாருங்கள், இந்த இடத்துல வந்து நமக்கு இந்த வஞ்சி வஞ்சித்திணைக்குரிய சீர்கள் பாருங்கள். வஞ்சித்திணைக்குரிய சீர்கள் எல்லாமே வந்து கனிச்சீர்கள் மட்டும்தான். கனிச்சீர்கள் நாலுமே வஞ்சித்திணைக்குரியது. ஸோ வஞ்சித்திணைக்குரிய சீர் எது அப்படின்னு கொடுத்துட்டு நமக்கு பார்த்தீங்கன்னா கனியும் காயும் மிங்கிள் பண்ணி மிங்கிள் பண்ணி தான் கொடுத்துருந்துருப்பாங்க. ஸோ அந்த கொஷினில் பார்த்தீங்கன்னா நமக்கு கொஷினும் ஆன்சர் ரெண்டுமே தவறாக இருக்கும். அந்த கேள்வி நீங்கள் தமிழில் கிளைம் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஆன்சர் கிடைக்கும், சரி, மார்க் கிடைக்கும். சரியா? ஸோ யாரெல்லாம் வந்து இப்போ சொன்ன கொஷின்ஸ் எல்லாம் சரியாக எழுதியிருக்கீங்களோ அவங்க நீங்கள் கண்டிப்பாக வந்து கிளைம் பண்ணுங்கள். ஸோ தவறாக இருக்கிற கேள்வி வந்து கிளைம் பண்ணாதீங்க. அது வந்து உங்களுக்கு ஒரு பேட் ஒப்பீனியனை வந்து டிஎன்பிஎஸ்சியில் அதை பார்க்குறவங்களுக்கு உங்கள் மேலே வந்து ஒரு இது இந்த அளவு கூட தெரியாமையே வந்து கிளைம் பண்ணியிருக்காங்களே அப்படிங்கிற மாதிரி நினைப்பாங்க. ஸோ ஆன்சரை வந்து கண்டிப்பாக இருக்குது இதுதான் அப்படின்னு ஹண்ட்ரட் பர்சன்ட் தெரிஞ்சதுக்கப்புறமா நீங்கள் வந்து கிளைம் பண்ணுங்கள். ஓகேவா? Thank you.